துர்க்கி மியூசியத்தில் இவங்களுக்கு வந்து இந்த பொருட்களை கொடுத்தாங்களாம்.
அதே மாதிரி சில பொருட்கள் வந்து துருக்கி மியூசியத்தில் இருக்குது. எடுத்துகிட்டு வந்து மக்களுக்கு காட்டிட்டு மறுபடியும் ஹேண்ட் ஓவர் பண்ணுறது தான் இதோட நோக்கமே.
1400 ஆண்டு காலங்கள் பழமையான பொருட்கள் இவங்க கையாளுறது எப்படி தெரியுமா? 45வது தலைமுறை வந்து இப்ப கம்பத்துல இருக்கிறாங்களாம்.
இது கம்பத்துலேருந்து வந்திருக்கு. அப்பா நாயகம் அப்படின்னு சொல்கிறவங்க சஹாபியோடைய வம்சாவளியிலேருந்து 45வது தலைமுறை அவங்க. அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கி மக்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹிதாயத்து கிடைக்கணும்.
அப்ப அவங்களிடமிருந்து தான் இதை நாங்க பெற்றிருக்கிறோம். இது நபி அவர்களோடதுதான், நபி அவர்கள் சம்பந்தப்பட்டதுதான், அல்லது நபித்தோழர்கள் சம்பந்தப்பட்டதுதான் ஆதாரம் தரப்போறாருன்னு பார்த்தோம்னா அவர் சொல்கிற ஒற்றை ஆதாரம் என்னன்னா,
எப்பொழுது நபி அவர்களுடைய பொருள் என்று வருகிறதோ அதில் எந்த விதமான சந்தேகம் என்பதே கிடையாது. நிச்சயமாக அது அத்தனையும் அத்தனையும் உண்மையாகத்தான் இருக்கும்.
நபி அவர்கள் பெயரால் சொல்லப்பட்டா நீங்க உங்களுக்கு சந்தேகமே இருக்கக்கூடாது, நபி அவங்களோட தான் நம்பிடணுமா. காலனின்னு சொல்லிடக்கூடாதான், செருப்புன்னு.
நாளேன் முபாரக். நாங்கள் செப்பல் யூஸ் பண்ண மாட்டோம். அவங்க செருப்புன்னு சொன்னால் அது கண்ணிய குறைவு. நாளேன் முபாரக்னு சொல்லி அதை சொல்லுவோம். அவரோட முழு செப்பல் அது ஃபுல்லாக அதை பார்த்தீங்கன்னா.
நாளே முபாரக், நாள்னா என்ன? நாளானா செருப்பு, அதை அரபியில சொல்லணுமா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தற்போது சென்னை அம்பத்தூரை சார்ந்த பகுதியில் ஒரு திருமண மண்டபத்தில் வைத்து 1400 வருடங்கள் பழமையான நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் பயன்படுத்திய ஆடைகள், அவர்களது முடி உட்பட அவர்களுடைய செருப்பு போன்றவையெல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருந்திருப்பதாக இது குறித்த ஒரு காணொளி சமூக வலைத்தளத்தில் வெளியாகி இருப்பதை நாமெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இப்படி அவ்வப்போது பல்வேறு விதமான போலியான குழுக்கள் தங்களுடைய மதத்தை வைத்து, மார்க்கத்தை வைத்து பிழைப்பு நடத்தி பல பொய்களை, பல புரட்டுக்களை சமுதாயத்தில் விதைத்து வருவதை நாம் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இறந்தவர்களை வைத்து அவர்கள் மீது பல்வேறு விதமான கட்டுக்கதைகளை சொல்லி கராமத் என்கிற பெயரில் கபரிலிருந்து இந்த சத்தம் கேட்டது, அப்படி நடந்தது என்று கதை சொல்லி கொண்டிருந்தவர்கள் தற்போது அல்லாஹனுடைய தூதர் மீதும் தூதருடைய தோழர்கள் மீதும் அவர்கள் பயன்படுத்தியிருப்பதாக, அவர்களுடைய பொருட்கள், அவர்களுடைய செருப்புக்கள் என்று இப்படி கதை கட்ட தொடங்கி இருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். இதில் நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முடி என்கிற பெயரில் பரவலாக பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற மாநிலமான கேரளாவில், அதே மாதிரி வட மாநிலங்களில் பல இடங்களில் இப்படி அது இருப்பதாகவும் அதற்கு மகிமை இருப்பதாகவும் சொல்லி வந்து கொண்டிருந்த நிலையில தற்போது இங்கும் இப்படி ஆரம்பித்திருப்பதை நாம் பார்க்கிறோம்.
இது போன்ற வீடியோக்கள், இது போன்ற நிகழ்வுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் என்கிற பெயரில் மீலாது விழா நிகழ்ச்சி என்று தொடங்கி வருடா வருடம் இப்படி மார்க்கத்திற்கு புறம்பான பல்வேறு விதமான நிகழ்வுகளை, நிகழ்ச்சிகளை அரங்கேற்றி வருவதை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இதில் என்னென்னலாம் காட்சிப்படுத்தப்படுகிறது பொய்யான விஷயங்கள் என்று நாம் பார்க்கிற போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமுடி என்று சொல்றாங்க. நபி அவர்கள் தொடர்புபடுத்திய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருந்த ஈச்சம்பாயினுடைய ஒரு பகுதி இது. நபி அவர்கள் தங்கியிருந்த மஸ்ஜித் நபியை ஒட்டி இருந்த அந்த வீட்டினுடைய மரத்தின் ஒரு பகுதி இது, அதில் உள்ள ஒரு பீஸ் இது. அதே மாதிரி அவர்கள் பயன்படுத்திய பத்ர் போர்க்களத்தில் அவர்கள் பயன்படுத்திய ஜுப்பாவினுடைய ஒரு பகுதி இது. அவர்களுடைய காலணி, காலணின்னு சொல்லிடக்கூடாதான், செருப்புன்னு.
நாளேன் முபாரக். நாங்கள் செப்பல் யூஸ் பண்ண மாட்டோம். அவங்க செருப்புன்னு சொன்னால் அது கண்ணிய குறைவு, நாளேன் முபாரக்னு சொல்லி அதை சொல்லுவோம். அவரோட முழு செப்பல் அது ஃபுல்லாக அதை பார்த்தீங்கன்னா
நாளே முபாரக், நாள்னா என்ன? நாளானா செருப்பு. அதை அரபியில சொல்லணுமா, இதுவா தமிழ்ல சொல்லும் பொழுது அது கண்ணிய குறைவு, அதனால அப்படி சொல்லிடக்கூடாது. இன்ன வார்த்தைகள்ல தான் சொல்லணும்னு அது அப்படியே வேற ஏதாவது புனித வார்த்தையாக இருக்கும்னு நாம யோசிப்போம். அப்படிலாம் கிடையாது, அதே அர்த்தத்தை கொண்டிருக்கிற அரபியில அப்படி நாம சொல்லிக் கொள்ளலாமா? அப்ப இது மாதிரி நபித்தோழர்களை சம்பந்தப்படுத்தியிருக்கிற அபூபக்கர் அவர்களுடைய முடி என்று ஒரு குடுவையில வைத்துக்கொண்டு, உமர் அவர்களுடைய தாடி முடி, உஸ்மான் அவர்களுடைய முடி, அலி அவர்களுடைய முடி, அலி அவர்களுடைய ஜிப்பாவில் இருக்கிற ஒரு பகுதி, நபி அவர்களுடைய பேரனான ஹுசைன் அவர்களுடைய ஜிப்பாவினுடைய ஒரு பகுதி, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஆடையில் ஒரு பகுதி அப்படின்னு இப்படியே அது போய்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்குன்னா காஜா பந்தனவாஸ்ன்னு சொல்லி தற்கால வழிமார்கள் என்று இவங்களுடைய இந்த லிஸ்ட் வரைக்கும் 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த இவருடைய ஜுப்பாவினுடைய ஒரு பகுதி இது வந்து ஹைபர் போர்ல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பயன்படுத்திய செருப்பு என்று இப்படி அந்த கதை வந்து சுவாரஸ்யமா இப்படி அதை வந்து விவரித்து கொண்டிருக்கிறத நாம் பார்க்கிறோம். கடைசியா பார்த்தா அது காபாவுக்குள்ள இருக்கிற துணி, இது வந்து இன்ன நபர்களுடைய செருப்பு என்று இப்படியே அவர்களுடைய கதை தொடங்குகிறது. இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொடர்பு படுத்தி இதுல நீங்க பார்க்கிற போது இவ்வளவு விஷயங்களை நபி அவர்கள் முடி என்றும் அவர்கள் பயன்படுத்திய, அதுவும் பத்ர் போர்க்களத்தில் பயன்படுத்திய ஆடை என்றும் அதனுடைய ஒரு பகுதியாகவும் வீட்டினுடைய மரத்தினுடைய ஒரு பகுதி என்று இப்படியாக பல்வேறு விஷயங்களை இவர்கள் குறிப்பிடுவது நாம் பார்க்கிறோம். இதை குறிப்பிடுகிற இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்கள் தான் என்பதற்கு என்ன ஆதாரம் அவங்க முன்வைக்கிறாங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு நபி அவர்கள் அவர்களிடமிருந்து பெறுகிற ஒரு செய்திக்கு நாம முறையான ஒரு சனது கேட்கிறோம், ஒரு சங்கிலி தொடர் இருக்கணும். நம்பகமானவர் நபி அவர்களிடத்தில் இருந்து நம்பகமானவர்களால தொடர்ச்சியாக இவர் அவரை சந்தித்து கேட்டிருக்க வாய்ப்பு இருந்து ஒருவர் பின் ஒருவராக ஒரு சங்கிலி தொடர் இருக்க வேண்டும் என்று நாம சொல்றோம். ஒரு பொதுவாகவே அப்படித்தானே உலகத்திலேயே ஒரு மனிதரிடமிருந்து ஒன்றை நான் கேட்டேன்னு இவர் காலத்திற்கு தொடர்பில்லாத ஒருவரை பற்றி சொல்லுகிற போது அது எந்த வழியிலிருந்து வந்துச்சு என்று நாம கேட்கிற மாதிரி இந்த பொருள் நபி அவர்களோடது என்று அவர்கள் சொல்வதாக இருந்தால் அப்ப நபி அவர்கள் இந்த பொருளை யாரிடத்தில் ஒப்படைத்தாங்க, அவருக்கு பின் அதை யார் பராமரித்தார், அதற்கு பிறகு உங்களிடத்தில் தற்போது சென்னையில் இருக்கக்கூடிய இவர்களிடத்தில் கிடைக்கிற வரைக்கும் முறையானவர்கள், அதை சரியானவர்கள், நம்ப தகுந்தவர்களால் எந்த வகையில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்கிற சான்று அவர்களால் காட்ட முடியுமா? அப்ப இப்படி எதையுமே எந்த ஆதாரங்களும் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களுடையதாக அவர்களை பற்றி இப்படி பொய் பேசுகிற இதை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி கண்டிக்கிறாங்கன்னு யோசித்து பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற செய்தி சஹீஹ் புகாரில் 1291வது செய்தியை நாம பார்க்கிறோம். இன்ன கதிபன் அலைய, என் மீது பொய்யுரைப்பது என்பது லைச கதிபின் அலா அஹதின், வேறொரு எந்த மனிதர் மீது பொய்யுரைப்பதை போன்றல்ல. என் மேல நீங்க பொய் சொல்லுவது என்பது ஏதோ ஒரு சாதாரண ஒரு மனிதர் மீது பொய் சொல்வது போல, அதுவும் பாவம் தான், பிழைதான், ஆனால் அதை போன்று கிடையாது. என் மீது பொய் சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு பாவம் என்றால், மண் கதப அலைய முத்த அம்மிதன், யார் என் மீது வேண்டுமென்றே பொய் சொல்வாரோ, ஃபல் யதபவ மக்காதஹு மினன்னார், அவர் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும் என்ற எச்சரிக்கை அல்லாஹ்வுடைய தூதர் விடுக்கிற போது கொஞ்சமும் கூசாம அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்திய பொருட்களை மாதிரியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடைகளை போன்றும் இப்படி அவர்கள் பயன்படுத்திய செருப்பு என்று இப்படி நபி அவர்களை தொடர்புபடுத்தி பொய் சொல்வதை நாம பார்க்கிறோம். அப்ப இப்படியான ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்லுகிற போது சரியான ஆதாரத்தை காட்டணும்ல. இதுல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எந்த சலூன்ல இருந்து இது எடுக்கப்பட்டதுன்னு தெரியல. இதை உட்கார்ந்து முக்கி முக்கி அதை குடிக்கிற கலாச்சாரம், அதுல ஏதோ ஒரு ஆற்றல் கிடைப்பதை போன்று அப்படியே இது பிற மத கலாச்சாரம். பிற மதத்தில் எப்படி கடவுள்கள் பயன்படுத்திய வாழ்கிறவர்களையே கடவுளாக மாற்றி வழிபடத் தொடங்குகிற போது அவர்களுடைய பொருட்களை அந்த மக்கள் பெரிய விஷயமாக கருதி அதை வழிபடத் தொடங்குகிறார்களோ, அதிலையும் சிறப்பு ஆற்றல் இருப்பதாக நினைக்கிறார்களோ, அதுல கொஞ்சமும் மாறுபடாத அளவிற்கு இவர்களுடைய இந்த செயலை நாம பார்க்கிறோம். நபி அவர்கள் எவ்வளவு எச்சரிக்கை செய்யறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஹுனைன் யுத்தத்திற்கு செல்கிற போது, புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற நபித்தோழர்களும் வருகிற போது, ஒரு மரத்தை கடந்து செல்கிற போது இந்த தாத் அன்வாத் என்கிற அந்த மரத்தை போன்று எப்படி இணை வைப்பாளர்கள் தங்களுடைய வாள்களை தங்களுடைய ஆயுதங்களை ஒரு மரத்தில் தாத் அன்வாத் என்கிற அந்த மரத்தில் தொங்க விடுவதன் மூலமாக அது ஆற்றல் பெறுகிறது என்று நம்பி வந்தார்கள். இப்ப இது மாதிரி எங்களுக்கும் நீங்கள் ஒரு தாத் அன்வாத்தை ஏற்படுத்துங்கள் என்று நபி அவர்களிடத்துல கோரிக்கை வைக்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிக்கிறாங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்துல எப்படி எங்களுக்கும் இதே போன்று பல கடவுள்களை ஏற்படுத்தி தாருங்கள் என்று கேட்டார்களோ அது போன்றல்லவா நீங்க கேட்கிறீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் கண்டித்து இந்த யூத கிறிஸ்தவர்களை நீங்க அப்படியே பின்பற்றுவீர்கள் என்று எச்சரிக்கை செய்தார்களே. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற போதே நீங்கள் உங்களுக்கு முன்னாடி இருந்தவர்களை அங்குலம் அங்குலமாக அவர்களை பின்பற்றுவீர்கள், முழத்திற்கு முழமாக அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதை அப்படியே செய்ய துணிவீர்கள் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்தார்களே. அப்போ அதை இன்றைக்கு மிக சாதாரணமாக இவங்களுடைய செயல்பாடுகள் அதை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனா இதை சொல்றதுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் வந்தார்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடைய முடி, என்னுடைய ஜிப்பா, என்னுடைய இன்னென்ன பொருட்கள், இதை நீங்க வைத்து அதை வந்து நீங்க மக்கள் மத்தியில அதை அலங்காரப்படுத்துங்க, அதை வந்து காட்சிப்படுத்துங்க என்று இந்த மாதிரி அதுல ஏதோ அங்க வருபவர்களுக்கு சிறப்பா அதை பார்வையிடுபவர்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கும் என்கிற மாதிரியான இந்த போலி நம்பிக்கையை அறிமுகப்படுத்துவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் வந்தார்கள். இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு, இஸ்லாத்தை உரிய முறையில நாம் எடுத்து செல்வதற்கு இன்னைக்கு இஸ்லாம் உலக அளவுல மிக விரைவாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அது கொண்டிருக்கிற கொள்கையினால் வளர்கிறது. இது மாதிரியான போலியான விஷயங்கள் மூலமா, இப்படி பல பொய்களை இஸ்லாத்தின் பெயரால் கட்டவிழ்ப்பதன் மூலமாகவா இஸ்லாம் வளர்கிறது? அப்ப இதை சொல்லுவதற்கு எந்த ஆதாரமும், இன்னைக்கு எந்த மாதிரியான காலகட்டத்தில் வாழ்றோம், இன்னைக்கு எந்த பொருளை நாம் இது எந்த காலத்தில் உடையது என்று கண்டுபிடிப்பதற்கான எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குல்ல. சரி, நீங்க ஒரு இதை கார்பன் டெஸ்ட்டுக்கு அனுப்பி இது வந்து 1400 வருடம் முன்னாடி உள்ளதுதான் என்று நிரூபிக்க தயாரா? அப்ப ஒன்று அதை செய்ய முடியாது. அப்ப ஏதோ ஒன்றை எடுத்து கொண்டு வந்துவிட்டு இதை மக்கள் மத்தியில அதை வந்து ஏதோ ஒரு புனித பொருளாக மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதை ஒரு பெரிய விஷயமாக சித்தரித்து அதை ஒரு குழப்பத்தை ஒரு வழிகேட்டை அறிமுகப்படுத்துகிற ஒரு செயலாகத்தான் இதை நாம பார்க்கிறோம். அதுலயும் அந்த வீடியோல ஒரு நபர் அதை சொல்லுகிற போது பேட்டி எடுக்கக்கூடியவரிடத்துல அவர் சொல்றார், இதை வந்து நீங்க இதுல நபி அவர்களோடது அப்படின்னு சொன்னாலே அதுல சந்தேகம் உங்களுக்கு இருந்துடக்கூடாது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது சிலர் சந்தேகிக்கலாம், இதெல்லாம் ரசூலுல்லாவுக்கு எப்படி அது தொடர்புடையதா இருக்கும்னு நீங்க யோசிக்கலாம்னு அவர் சொல்றாரு. சரி, நம்ம ஆதாரத்தை தான் தரப்போறார் போல இருக்கு, இது நபி அவர்களோடதுதான், நபி அவர்கள் சம்பந்தப்பட்டதுதான் அல்லது நபித்தோழர்கள் சம்பந்தப்பட்டதுதான் ஆதாரம் தரப்போறாருன்னு பார்த்தோம்னா அவர் சொல்கிற ஒற்றை ஆதாரம் என்னன்னா,
இது நிறைய நபர்களுக்கு இது உண்மையா, இது உண்மையான பொருளா அல்லது ஒரு நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் இந்த சந்தேகம் நமக்கு இருக்கக்கூடாது. காரணம் என்னவென்றால், எப்பொழுது நபி அவர்களுடைய பொருள் என்று வருகிறதோ அதில் எந்த விதமான சந்தேகம் என்பதே கிடையாது. நிச்சயமாக அது அத்தனையும் அத்தனையும் உண்மையாகத்தான் இருக்கும்.
நபி அவர்கள் பெயரால் சொல்லப்பட்டா நீங்க உங்களுக்கு சந்தேகமே இருக்கக்கூடாது, நபி அவங்களோட தான் நம்பிடணுமா? அப்ப இப்படியான மூடர்கள் உருவாக்குகிற ஒரு சூழலைத்தான் இவங்க வளமையாக வைத்திருக்கிறத நாம பார்க்கிறோம். இப்படி பல பொய்களை சமுதாயத்தில் கட்டவிழ்க்கிறாங்க. நீங்க அந்த வீடியோவில் பார்க்கிற போதே இதுல நிறைய பொய்கள் இருக்கு என்பதற்கு அவங்க தான் சான்று. நீங்க பார்க்கிற போதே அந்த வீடியோவில் ஒரு கிளிப்ல நீங்க பார்க்கலாம். அதை பார்க்கிற போது அதுல ரவுலா மீது நபிசுல்லா அலிஸ்லாம் அவருடைய ரவுலா மீது போர்த்தி இருந்த துணி அப்படின்னு ஒன்றை வைத்திருக்கிறாங்க, அதை காட்சிப்படுத்துறாங்க. அதுலயே 2005 அப்படின்னு அதுல போட்டுறாங்க. போட்டுட்டு அதற்கு மேலேயே ஒரு அடி அதை அடிச்சுட்டு, சரி இது 2005ன்னா நம்ப மாட்டாங்க, அப்போ ஒரு 2018னா தான் நம்புவாங்கன்னு பக்கத்துல 2018ன்னு அடிச்சு அதை எழுதி இருக்கிறத நீங்க அதே வீடியோல பார்க்கலாம். அப்ப என்ன மாதிரியான ஒரு சூழல் இதுல இருக்கு அப்படின்றத ஒரு பொதுவாக நாம அதுல இருக்கிற கருத்தை தாண்டி ஒரு சாதாரணமாக புரிந்து கொள்கிற அளவிற்கு தான் அந்த வீடியோவுடைய நிலை இருக்கிறது. இதுல இரண்டாவது பகுதி, நபி அவர்களை தாண்டி நபித்தோழர்களை சம்பந்தப்படுத்தி பல்வேறு விதமான நபர்களை இதுல இத்தனை ஆண்டு காலம் பழமையானது என்று தொடர்பு படுத்துறதை நீங்க பார்க்கலாம். அபூபக்கர் அவர்களுடைய முடி, உமர் அவர்களுடைய தாடி முடி, உஸ்மான் அவர்களுடைய முடி, முடியே இப்படி பெருசா போகுது.
இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படிச்சிருந்த ஈத்தம்பாயோட ஒரு சிறு பீஸ். 400 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் வாழ்ந்த வீட்டோட உட்டோட பீஸு. நபிகள் நாயகத்துடைய மருமகனார் அலி ரலியல்லாஹு அவங்களுடைய ஜிப்பாவோட ஒரு சின்ன பீஸு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பேரப்பிள்ளை இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவங்களுடைய ஜிப்பாவோட ஒரு சிறு பகுதி. நபிகள் நாயகத்துடைய மனைவி உம்முல் மூமினின் ஹைஜா நாயர் ரலியல்லாஹு அவங்களுடைய ட்ரெஸ்ஸோட ஒரு சிறு பீஸு. குல்பர்கா காஜா பந்தனவாஸ் 800 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க யூஸ் பண்ண ஜிப்பாவோட ஒரு சிறு பீஸு. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யூஸ் பண்ண ஜிப்பா முபாரக்கோட ஒரு பகுதி. ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் காலத்தில் அவங்க யூஸ் பண்ணது ஜிப்பா முபாரக். 40 தலைமுறை அது அடுத்தடுத்து அடுத்து 40 தலைமுறையாக அந்த ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குது, பாதுகாத்து வரோம். நாளைன் முபாரக் நாங்கள் செப்பல் யூஸ் பண்ண மாட்டோம். அவங்க செருப்புன்னு சொன்னால் அது கண்ணிய குறைவு, நாளைன் முபாரக்னு சொல்லி அதை சொல்லுவோம். அவருடைய முழு செப்பல் அது ஃபுல்லாக அதை பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு. ஃபுல்லாக அது வந்து அது பாதுகாக்க நம்மளோட வேர்வை போட்டால் கூட இதாயிரும்.
இது போக அலி அவர்களுடைய ஜிப்பாவுடைய ஒரு பகுதி, இந்த ஏன் பெரிய ஜிப்பாவே ஏன் அவர் மடிச்சு கொண்டு வரலன்னு தெரியல, எல்லாத்துலயும் ஒரு பகுதி தான் இது. வந்து ஹுசைன் அவருடைய ஜிப்பாவுடைய ஒரு பகுதி, ஹத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய ஆடையின் ஒரு பகுதி, இப்படியே அது ஒரு பெரிதா போய்கிட்டு இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு பொய் அப்படின்றத நீங்க பார்க்கிற போது இப்படி அல்லாஹ்வுடைய தூதரின் பெயராலும் அவர்களுடைய தோழர்களின் பெயராலும் இப்படி வலிந்து பொய் என்று அப்பட்டமாக தெரிகிற விதத்துல அவ்வளவு பொய்களை வலிந்து சொல்கிற ஒரு அடிப்படையாகத்தான் அதை நாம் பார்க்கிறோம். இப்படி இவங்க சொல்கிற விஷயங்கள், இவங்களுடைய முடிகளெல்லாம் சரி, முடினா என்ன, அபூபக்கருடைய முடியாக இருக்கட்டும், உமர் அவர்களுடைய முடியாகவே தாடி முடியாகவே இருக்கட்டும், இதை காட்சிப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? முடி என்பது உடல்ல வருகிற ஒரு கழிவு தானே. அதை வந்து எடுத்து இப்படி வைக்கணும்னு அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு யாருடைய நபி அவர்கள் வழிகாட்டி இருக்கிறாங்களா? நபி அவர்கள் யாருடைய முடியாவது அப்படி பாதுகாத்தாங்களா? எந்த நபித்தோழர்களுடைய முடிகளையாவது பாதுகாக்கணும், இப்படி காட்சிப்படுத்தணும், அதை வந்து மகிமைப்படுத்தணும், அதை பார்வையிடுவதனால நாம வந்து ஹிதாயத்து பெறுவோம், நாம பரக்கத்தடைவோம், இப்படி நமக்கு மார்க்கம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறதா? கிடையாது. அப்ப இப்படியான ஒரு பார்வையை அப்போ நீங்க எப்படி அவுளியாக்கள் என்கிற பெயரில் மார்க்கத்துல பீடி குடித்து சென்றிருப்பவர்களை எல்லாம் தமிழகத்தில் அவுளியாக்களாக இன்றைக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். யானைக்கு குரங்குக்கு இப்படி ஒன்றுக்கும் விடாமல் அதையெல்லாம் அவுளியாக்களாக ஆக்கியிருக்கிற இவர்கள் இப்படி நபி அவர்கள் பேரிலேயோ அல்லது நபித்தோழர்களுடைய பெயரிலேயோ துணிந்து பொய் சொல்வதற்கு அஞ்சக்கூடியவர்கள் இல்லைன்றதுக்கு நாம இதெல்லாம் இவங்களுடைய வரலாறு என்கிற போது நாம இதுலேயே தெளிவடைந்து விடுகிறோம். இன்னும் சொல்ல போனா இந்த பொய் சொல்லக்கூடியது எவ்வளவு மோசமான விஷயமாக மார்க்கம் சொல்லுது. அல்லாஹ் சொல்லுகிற போது திருமறை குர்ஆன்ல வலஹும் அஸாபுன் அலீம் பிமா கானு யக்திபுன், பொய் சொல்பவர்களாக இருந்தால் அவங்களுக்கு துன்புறுத்துகிற வேதனை இருக்கு என்று இறைவன் சொல்லுகிற போது கடுமையாக மறுமையில அவர்களுடைய தாடைகள் சிதைக்கப்பட்டவர்களாக வேதனை செய்யப்படுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிற போது இது எவ்வளவு ஒரு அப்பட்டமான பொய் என்பதை நாம் யோசிக்கணும். எங்கிருந்து வந்துச்சு? சரி, இது வந்து நபி அவர்களோட நபி தோழர்கள் பயன்படுத்தியதுன்னா எங்கிருந்து வந்துச்சு அப்படின்றத அவங்க சொல்றாங்க. சொல்லும் பொழுது இது கம்பத்துல இருக்கிற அம்பா நாயகம்ன்ற ஒரு அவர் நபித்தோழராம், ஒரு சஹாபியாம், அவங்களுடைய வழியில் வந்து கம்பத்துல இருக்கக்கூடிய 45வது தலைமுறை வந்து இப்ப கம்பத்துல இருக்கிறாங்களாம்.
இது கம்பத்திலேருந்து வந்திருக்கு. அப்பா நாயகம் அப்படின்னு சொல்கிறவங்க சஹாபியோடைய வம்சாவளியிலேருந்து 45வது தலைமுறை அவங்க. அவங்க கிட்டேருந்து நம்ம வாங்கி மக்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹிதாயத்து கிடைக்கணும். இஸ்லாத்துடைய எப்படி நம்ம நம் நபிமார்கள், சஹாபாக்கள், சத்திய சஹாபாக்கள் பயன்படுத்தின பொருட்களும்.
அப்ப அவங்களிடமிருந்து தான் இதை நாங்க பெற்றிருக்கிறோம். இது சந்தேகிக்க கூடாதுன்னு இது வளமையா திண்டுக்கல்ல நிறைய இடங்கள்ல இவங்க இது மாதிரியான இதை கொண்டு போய் போட்டிருக்கிறாங்கன்னு வைங்களேன். இதை சந்தேகிக்க கூடாது என்பதற்காக கூடுதலா அதை வந்து ஒரு நிர்ணயம் ஏற்பட்டுறக்கூடாது, ஏன்னா இங்கே இருக்கிறவனுக்கு எப்படி அங்கே கிடைச்சிச்சுன்னு ஒரு கேள்வி எழுந்துடக்கூடாது என்பதற்காக டெல்லி ஜாமியா பள்ளி துருக்கியில் இருக்கிற அருங்காட்சியகத்திலிருந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் இப்படின்றதையும் சேர்த்துக்கிறாங்க. இதில் நாங்கள் ஒவ்வொன்றா பார்க்கிறோம். முதல்ல கம்பத்தில் இருக்கிற அவங்க யாரு, அவங்க நபித்தோழருடைய வம்சாவளி என்பதற்கு என்ன ஆதாரம்?
அது அதற்கான முறையான என்ன சான்று இருக்கிறது நிரூபிக்கணும்ல. யாரோ இன்னைக்கு நம்ம தமிழகம் முழுக்க பார்க்கிறோம், நாங்க தான் ஜெயலலிதாவுடைய பிள்ளைகள்னு ஒரு பெரிய பட்டியலே போகுதுல்ல, இப்படி சொல்லி கொண்டு திரிகிறாங்க. இது மாதிரி ஏதோ ஒன்ற உலகம் வந்து இன்னைக்கும் நான் வந்து இன்னார் தான் என்று அறிமுகப்படுத்திக் கொள்வது என்பது இன்னைக்கு அது ஒரு சாதாரண விஷயமாக இது ஆயிருச்சு. அப்ப இப்படி அறிமுகம் தங்களை படுத்திக் கொள்வது என்பது நீங்க நாளைக்கே வந்து வேற ஒன்று நான் இன்னார் தான் என்று வேறு விஷயங்களை சொல்வதற்கு நாம் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை இவர்கள். அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையாகத்தான் இதை நாம பார்க்கிறோம். இன்னொன்னு சொல்ல போனா துர்க்கி மியூசியத்துல இவங்களுக்கு வந்து இந்த பொருட்களை எல்லாம் கொடுத்துட்டு இவங்களுக்கு இந்த தொப்பி போட்டு நீங்க அந்த வீடியோக்களை பார்க்கிற போதே இவங்க பேசுகிற போதே இவங்க எப்படியானவங்கன்னு தெரியும். இவங்களுக்கு வந்து இந்த பொருட்களை கொடுத்தாங்களாம்.
சில பொருட்கள் வந்து இதில் வந்து சில பொருட்கள் ஜாமியா, டெல்லி ஜாமியா பள்ளிவாசல் இருக்குல்ல, அங்கே இருக்குது. அதே மாதிரி சில பொருட்கள் வந்து துருக்கி மியூசியத்தில் இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து மக்களுக்கு காட்டிட்டு மறுபடியும் ஹேண்ட் ஓவர் பண்ணுறது தான் இதோடைய நோக்கமே.
அதுவும் என்ன பாவம், ரொம்ப அங்க வந்து இந்த பொருட்களை கையாளுவது 1400 ஆண்டு காலங்கள் பழமையான பொருட்களை இவங்க கையாளுறது எப்படி தெரியுமா? எல்லாம் பிளாஸ்டிக் டப்பால துண்டு துண்டாக்கி அந்த துண்டை இப்ப மீதி முழுமை எங்க இருக்குன்னு தெரியல, அதை துண்டு துண்டாக்கி ஒரு துண்டு இவங்கள்ட்ட இருக்கிறதா அதை பிளாஸ்டிக் டப்பால பிளாஸ்டிக் பையில போட்டு அதை வந்து இப்படி எடுத்து கையில காட்டுகிற அளவிற்கு ஏதோ அமேசான்ல இப்ப ஃப்ரெஷ்ஷா ஆர்டர் பண்ண மாதிரி ஏதோ பிளாஸ்டிக்கை பிரிச்சு ஏதோ அதை அன்பாக்ஸ் பண்ற மாதிரி எடுத்து காமிச்சிட்டு வைக்கிற அளவிற்கு அது இருக்குதுன்னா, இப்போ ஒரு 1400 வருடத்துக்கு முன்னாடி உள்ள பொருள் இப்படித்தான் கையாளுகிற முறையா பிளாஸ்டிக் கவர்களில் தான் அது பாதுகாக்கப்படணுமா? அப்போ ஒரு எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாம துணிந்து இப்படி பொய் சொல்கிற ஒரு வேலையாகத்தான் இதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இதை எந்த அடிப்படையிலையும் நம்ம அலசி ஆராய்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த பகுதிகளான அந்த பகுதிகளில் கூட இல்லாம அங்கு கூட இப்படி முடிகள் பாதுகாக்கப்படுவதாக சொல்லப்படுவது கிடையாது. ஆனா இங்கே தான் இந்தியாவில் தான் முடிகள் அது இது பாதுகாக்கப்பட்டிருக்கு அது என்று இப்படி பல்வேறு விதமான பொய்களை கட்டவிழ்த்து விடுவதை நாம பார்க்கிறோம். இதுல கேலி கூத்தான விஷயம் என்ன அப்படின்னா, இது இந்த வீடியோ அதில் விவரிக்கக்கூடிய ஒருவர் சொல்றாரு, இதை எதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்தோம் என்று பார்த்தாலே நமக்கு தெரியும். இதுக்காக ஏற்பாடு செஞ்சீங்க, இதை வைத்து பிழைப்பு நடத்துவதற்கு, மக்களை ஏமாற்றுவதற்கு, வேற எதற்கு? ஆனா இதை சொல்லக்கூடியவர் என்னன்னா, இதை பார்த்து மக்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கணுன்றதுக்காக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம்.
மக்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹிதாயத்து கிடைக்கணும். இஸ்லாத்துடைய எப்படி நம்ம
இது எந்த அளவுக்கு ஒரு சரியானது யோசிச்சு பாருங்க. நபி காலத்துல இருந்த அந்த அவங்க இருந்த அந்த மக்களுக்கு நபி அவங்க ஹிதாயத்தை கொடுப்பதற்கு இப்படியான ஒரு ஏற்பாடையா செஞ்சாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னும் சொல்ல போனா நபி அவர்களுடைய அந்த பொருட்கள் அதை பார்ப்பதனாலேயே அது வந்து ஹிதாயத்து கிடைக்கும் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கவசத்தை, போர் கவசத்தை யூதனிடத்துல அடகு வைத்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். நாம இதை சஹி புகாரில 2916வது செய்தியாக பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் துஃபிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைப்பற்றப்பட்டார்கள். வதிருஹு, நபி அவர்களுடைய அந்த போர் கவசம் என்பது மர்ஹூனத்துன் இந்த யஹூதியின் யூதனிடத்தில் அடகு வைக்கப்பட்டிருக்கிற நிலையிலேயே அவர்கள் கைப்பற்றப்பட்டார்கள் என்று நாம செய்தியை பார்க்கிற போது, அப்போ இப்படி அப்போ அந்த யூதர் அந்த பொருளை வைத்திருப்பதனாலேயே சிறப்படைந்தாரா, சிறப்பானவர்னு நம்ம கருத முடியுமா? அதனாலேயே நேர்வழி பெற்றிருக்கிறார் என்று நம்ம புரிய முடியுமா? ஏன் அப்போ நேரடியாக நபி அவர்களை பார்த்திருந்த அபூஜகளுக்கெல்லாம் நேர்வழி கிடைக்கலையே? அல்லாஹனுடைய தூதர் நேரே போய் அமர்ந்து பேசி இஸ்லாத்தை ஏற்கும்படி நேர்வழியை அடையும்படி அழைப்பு விடுத்த அபு தாலிபுக்கு நேர்வழி வரலையே, ரசுல்லாவுடைய பெரிய தந்தை அபு தாலிபுக்கு வரலையே. ரசுல்லா அவருக்கு நாம புகாரில் இடம்பெற்றிருக்கிற செய்தியை பார்க்கிறோம். நம்ம ஹலரத் அபா தாலிபின் அல் ஒஃபாத்து, நபிசல்லா அலிஸ்லாம் அவங்க அபு தாலிப் அவர்களுக்கு மரணம் ஏற்படுகிற நேரத்தில் அவரிடத்துல வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கிற போது அங்கு அபூஜஹல் இருந்து கொண்டு அதை ஏற்க கூடாது என்று எதிரான பல வேலைகளை செய்கிற போது இறுதியாக அவர் இறை மார்க்கத்திற்கு எதிராக ஹுவ அலா மில்லத்தி அப்துல் முத்தலிப், நான் அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்திலேயே இறக்கிறேன் என்று இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு குஃப்ரில் இறந்து போகிறார் என்கிற செய்தியை நாம பார்க்கிறோம் என்றால், நபி அவர்களால் நேர்வழியே நேராக இருந்து கூட அல்லாஹ் அதனால தானே சொன்னான், வலைச அலைக்க ஹுதாகும் வலாக்கினல்லாஹ யஹ்தி மையஷா, நீங்கள் நாடுபவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் நேர்வழி வழங்க மாட்டான், அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவனுக்குத்தான் நேர்வழி அளிப்பான் என்று சொல்கிற போது ஏதோ அங்கு போய் பார்ப்பதனாலே நேர்வழி அடைவாங்க என்பது அது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான அடிப்படை என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்ப ஒரு காசு சம்பாதிப்பதற்கான ஒரு வழியாகத்தான் இதை செய்து கொண்டிருப்பதை நாம பார்க்கிறோம். நாளைக்கே இதுதான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வைத்திருந்த கைத்தடின்னு அறிமுகப்படுத்தினாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கடவாப்புள்ளுன்னு சொன்னாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இது எதையும் சொல்வார்கள், எதையும் இப்படி துணிந்து சொல்வதற்கு அடிப்படையாகத்தான் மக்கள் இதுல ஒரு தெளிவடைந்திருக்கணும். அப்ப நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது நமக்கு உண்டான அந்த விருப்பம் என்பது, நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது இருக்கிற நமக்கான நம்முடைய அன்பு என்பது, அதை நம்ம வெளிப்படுத்துவதற்கு நபி அவர்களே நமக்கு வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கிற போது, அப்போ அதை விடுத்து நாம இப்படி நபி அவர்கள் அவங்க மீது உண்டான விருப்பத்தை இப்படி ஒரு பொய்யின் மீது நாம கொள்கிற அந்த மோகத்தையோ ஒரு பொய்யை நம்புகிற விதத்தில் முட்டாள்களாகவோ மூடர்களாக இருப்பது எப்படி நபி அவர்களை பின்பற்றியவர்களாக நபி அவர்களுடைய நேசர்களாக நாம் இருக்க முடியும்? நபி அவருடைய நேசர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு நபி அவர்களிடத்திலிருந்து பெற வேண்டிய அடிப்படை எல்லாம் நமக்கு அறிமுகப்படுத்துகிற போது, லக்கது கானலக்கும் ஃபி ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, இந்த அல்லாஹ்வுடைய தூதரை சொல்கிற போது அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அறிவுபூர்வமான ஆன்மீக சிந்தனை நபி அவர்கள் மூட்டினார்கள், நமக்கு நேரான சத்திய ஒரு பாதையை காட்டினார்கள். பல்வேறு அனாதைகளை ஆதரிக்கிறது, பிறரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வது, மனிதாபிமானத்தோடு அவர்கள் பிறர் நலம் நாட வேண்டும் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். பொய் பேசக்கூடாது, அடுத்தவருடைய பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது என்று, உயர்வு தாழ்வு கற்பிக்க கூடாது என்று எண்ணற்ற பல உயர்ந்த சிந்தனைகளை நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் போதித்திருக்கிற போது அந்த போதனைகளை பின்பற்றுவதை விட்டுவிட்டு அவங்களுடைய பொருள் அதை போய் பார்ப்பதனால நாம லாபம் அடையலாம் என்று, ஒருவேளை அது உண்மை என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை, உண்மையாக இருந்தாலும் கூட அந்த பொருளை பார்ப்பதனால் அதனால லாபம் அடைய முடியுமா? அதனால நாம நேர்வழி அடைய முடியுமா? அதனால நமக்கு ஏதாவது லாபம் கிடைக்க போறதா? கிடையாது. நபி வழியின் அடிப்படையில் நாம் நடப்பதன் மூலமாகத்தான் இறை தூதருடைய நேசத்தை மட்டுமல்ல, இறைவனுடைய நேசத்தை பெறுவதற்கான வழியும் அதுதான். அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனுடைய வசனம் சொல்கிறது, குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹ்பிபுக்கும் அல்லாஹும் உங்களை நேசிப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக திருமறையில இறைவன் இப்படி சொல்றான் அப்படின்னா, உயிருக்கும் மேலான அல்லாஹ்வுடைய தூதரை நாம் நேசிக்கிற வழிமுறை என்பது அவர்களை நாம் பின்பற்றுவதன் மூலமாகத்தான் இருக்கிறது என்கிற விஷயத்தை நாம் நினைவு கூற வேண்டும். எந்த இது மாதிரியான புரளிகள் பொய்கள் நமக்கு மத்தியில வலம் வருகிற போது அதை தெளிவாக அறிபவர்களாக, எதை சொன்னாலும் போய் கூடுகிற மாதிரியான ஒரு கூட்டம், எதை சொன்னாலும் போய் நாம அதை நம்புகிற மாதிரியான ஒரு மனநிலை, எதை சொன்னாலும் அதற்கு கூட்டம் கூடுகிற, அதை போய் சென்று பார்க்கிற, அதை உண்மை என்று நம்புகிற மனப்பான்மை நமக்கு இருக்கக்கூடாது. அது சரியா என்று எந்த அளவிற்கு மார்க்கம் நமக்கு சிந்தனையை ஊட்டுகிறது. அல்லாஹ் திருமறை குரான்ல சொல்லி காட்டுகிறான். திருமறை குரானுடைய 25வது அத்தியாயம் 73வது வசனத்தை நாம பார்க்கிறோம். வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம், தங்களுடைய இறைவனுடைய வசனங்கள் அவர்களுக்கு நினைவு கூறப்பட்டாலும் கூட அதில் கூட அவர்கள் செவிடர்களாகவும் குருடர்களாகவும் சென்று விழமாட்டார்கள். சிந்திப்பார்கள், சிந்தித்து அது என்ன சொல்கிறது என்பதை சிந்தித்துத்தான் ஏற்பார்களே ஒழிய அவங்க குருடர்களாக போய் விழமாட்டார்கள் என்று இறைவன் சொல்லுகிற போது எதிலையும் குருட்டுத்தனமான நம்பிக்கை, அதில் ஆதாரங்கள் என்ன, அது என்ன அடிப்படை, அப்படி மார்க்கம் சொல்லி இருக்கிறதா, அப்படி இருந்தாலும் அதை காட்சிப்படுத்துவதற்கு அதனால் இந்த லாபம் அடையலாம் என்கிற வழிகாட்டுதலை மார்க்கம் நமக்கு வழங்கி இருக்கிறதா என்கிற தெளிவான சிந்தனை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற போதுதான் இது மாதிரியான பொய்களை மிக இலகுவாக நாம் கையாள முடியும் என்கிற அடிப்படையை சொல்லி முடிக்கிறேன். வாஹிருதாவனான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.